அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேட்குறவன் கேனப்பேலாக இருந்தால் கேப்பையில் நெய் வடிதுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சீரியல்களில் நடக்கும் அக்கப்போர் நாளுக்கு நாள் தாங்க முடியவில்லை. முன்னாடியெல்லாம் சீரியல்களில் ஒரு சீன் வந்தால் அதை அப்படியே மக்கள் பார்த்து விட்டு விட்டு விடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு நிலவரம் வேற. ஒரு சின்ன சீன் நெருடலாக இருந்தாலும் உடனே அதை பற்றி சமூக வலைத்தளங்களில் பேசி பெரிய விஷயம் ஆக்கி விடுவார்கள். அப்படி இந்த வாரம் இணையவாசிகளிடம் சிக்கியது விஜய் டிவி சீரியல் தான். கண்டென்ட் இல்லை என்பதற்காக கதையை உருட்டுவது ஒரு விதம், பயங்கரமாக சொதப்பிவிட்டு மக்கள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள் என்று நினைப்பது இன்னொரு விதம். விஜய் டிவி சீரியல்கள் அப்படித்தான் சொத்தை இப்போது வசமாக சுத்தி இருக்கிறார்கள். விஜய் டிவியின் தற்போதைக்கு நம்பர் ஒன் இடத்தில் இருக்கும் சீரியல் சிறகடிக்கும் ஆசை. முத்து மற்றும் மீனாவிற்காகத்தான் முதலில் இந்த சீரியலை மக்கள் பார்க்க ஆரம்பித்தார்கள். இந்த சீரியலில் மனோஜ் மற்றும் ரோஹிணி ஜீவாவை கண்டுபிடித்து இருபத்தி ஏழு லட்சத்துக்கு வட்டி போட்டு முப்பது லட்சம் கேட்டிருப்பார்கள். உடனே ஜீவாவின் பிளைட்டுக்கு லேட் ஆகுது என்று சொல்லி அசால்ட்டாக ஒரு நிமிஷத்தில் ஃபோனில் இருந்து முப்பது லட்சம் ரூபாயை டிரான்ஸ்ஃபர் செய்து விடுவார். இதெல்லாம் நம்புகிற கதையாவா இருக்கு? ஒரே நேரத்தில் முப்பது லட்சத்தை நெட் பேங்கிங் மூலம் டிரான்ஸ்ஃபர் செய்ய முடியுமா என்ன? டெக்னாலஜிக்கு சவால் விட்டு பார்த்திருக்கிறார் இந்த சீரியலின் இயக்குனர். அது மட்டுமா, வீட்டுக்கு வந்ததும் ரோஹிணி மாமியாரிடம் எங்கள் அம்மா அப்பா இந்த காசை கொடுத்து விட்டிருக்கிறார் என்று சொல்ல, ஏன் இதை மலேசியாவிலிருந்து வரும்போது எடுத்துட்டு வர முடியாதா என்று முத்து கேட்பார். அதுக்கு ரோஹிணி அசால்ட்டாக அவ்வளவு காசெல்லாம் விமானத்தில் எடுத்துட்டு வர முடியாது என்று சொல்லி இருக்கும். சரியான டாக்குமெண்ட் இருந்தால் எவ்வளவு காசு வேணால் எடுத்துட்டு வரலாமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க அந்த வீட்டில் ஆள் இல்லாமல் போனதுதான் ஆச்சரியம். என்ன தப்பு பண்ணினாலும் மாட்டாத ரோஹிணியை பார்க்கும்போது மக்கு சீரியல் பார்ப்பவர்களா இல்லை சீரியலின் இயக்குனரா என்றுதான் தெரியவில்லை. இந்த எல்லா சீரியல்களுக்கும் ஒரு படி மேலே பாக்கியலட்சுமி ஐம்பது வயதில் இரண்டாவது திருமணம் செய்து ராதிகாவை கர்ப்பமாக்கிவிட்டு அதை பெரிய சாதனையாக நினைத்து கொண்டிருக்கிறார் கோபி. இன்னொரு பக்கம் பழனிச்சாமி கலர் கலராக ட்ரெஸ் போட்டுக்கொண்டு பாக்கியாவுக்கு ட்ரூட் விடுகிறார். பழனிசாமியின் சகோதரி மகனுடன் அடுத்து இனியாவுக்கு ஒரு லவ் ட்ராக் வேற காத்து கிடக்கிறது. அமிர்தாவின் முன்னாள் கணவர் கணேசன் சுடுகாடு வரை கொண்டு சென்ற காட்சி எல்லாம் மக்கள் பார்த்ததை மறந்துவிட்டு மீண்டும் அவரை உயிரோடு கொண்டு வந்து இயக்குனர் ஜகஜால கில்லாடிதான். ahakalyanam சீரியலில் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருப்பதாக பொய் சொன்னதை வளைகாப்பில் தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போதெல்லாம் கர்ப்பமானவுடன் மாசத்துக்கு ஒரு ஸ்கேன், வாரத்துக்கு ஒரு செக்கப் என்று போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கர்ப்பமாக இருப்பதை ஒன்பது மாதம் வரை பொய் சொல்லி ஏமாற்ற முடியும் என்றால் நாடகம் பார்க்குற நம்ம தான் தலையில் அடிச்சுக்கணும். எல்லாம் பார்க்கும்போது போக்கிரிபட காமெடி சீனில் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டியே என்று வடிவேலுடன் கேட்பதுதான் ஞாபகம் வருகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.